என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சேப்பங்கிழங்கு நல்லா வேக வச்சு நம்ம இந்த தோலை உரிச்சிக்கலாம். நான் இந்த மாதிரி சேப்பங்கிழங்கை வேக வச்சு தோலை உரித்து எடுத்துகிட்டு உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். சேப்பங்கிழங்குல நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதே போல் சேப்பங்கிழங்கை வாங்கி வீக்லி ஒன்ஸ் ஆச்சு செய்யுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ பாருங்கள், எல்லாத்தையும் இந்த மாதிரி நான் க்ளீன் பண்ணியாச்சு. இதை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம் நம்மளுடைய சேப்பங்கிழங்கு. ஸோ அன்றாட வாழ்க்கையில் ஒரு வீக்லி ஒன்ஸ் சேப்பங்கிழங்கு யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட எந்த எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணால், நான் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, சீரகம், வெந்தயம் மூணுத்தையும் நல்லா பொரிச்சிக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ அதனால் வேண்டி நான் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. பெருசு பெருசாக இருந்தால் அந்த வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், இது டேஸ்ட்டாகவும் இருக்கும். இடையில இடையில என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதே போல் 2 பச்சை மிளகா, பூண்டு, ஒரு முழு பூண்டை நறுக்கி வச்சுருக்கோம், ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ பூண்டு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு காரம்லாம் உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க, வதங்கி வரட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். சேப்பக்கிழங்கை வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். பச்சையாக கூட நீங்கள் செய்யலாம், வேக வச்சும் செய்யலாம். நான் வேக வச்சுட்டு தான் போட்டிருக்கேன். நல்லா இந்த ஆயிலோட ஆனியனோட நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கு இடையில கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்க தக்காளி, 2 மீடியம் சைஸ் தக்காளி கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கோம். ரொம்ப அரைக்காமல் மீடியமாக அரைச்சா போதும். அரைச்சிட்டு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லாவே வதக்கிடுங்க. பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நல்லா வதக்கி கொடுத்துட்டு இப்போ நான் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுறேன். எல்ஜி பெருங்காயத்தூள் தான் ஆட் பண்ணுறேன். பெருங்காயத்தூள் ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால் வேண்டி நான் எல்ஜி பெருங்காயத்தூள் கொஞ்சமாக தட்டிக்கிறேன். தட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. காரத்துக்கு நம்ம வீட்டிலே அரைச்ச மிளகாய்த்தூள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ 4 பேர் அளவுக்கு தான் நான் குழம்பு வச்சுருக்கேன். ரொம்பவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இதை செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இது ரொம்ப ஈஸியான ரெசிப்பியும் கூட. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ கரைச்சி வச்சுருக்க புளியை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு எலுமிச்சப்பழ சைஸில் புளியை கரைச்சி வச்சுருக்கோம், ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ தண்ணி தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன் நான் புளி இப்போவே ஆட் பண்ணேன், நம்ம வேக வச்சு போடுறதுனால புளி ஊற்றுறதுனால ஒன்றுமே மிஸ்டேக் ஆகாது. அது நல்லா தான் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா கலரி கொடுத்துருங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரட்டும். அதே போல் vitamin A, B6, C, vitamin E இருக்குது, கால்சியம் இருக்குது, நார்ச்சத்து இருக்குது, ஸோ அயன் இருக்குது. ரொம்பவும் நல்லது. சேற்று புண், அந்த புண் சம்மந்தமான எந்த பிரச்சனை இருந்தாலும் இது சீக்கிரமாக குணப்படுத்திடும். அதே போல் உடல் எடை குறைக்கிறவங்க இந்த சேப்பங்கிழங்கு வாங்கி சாப்பிட்லாம். கண்டிப்பாக உடல் எடை குறைக்க ஆரம்பிக்கும். அதே போல் இதில் கேலரிஸ் கம்மின்றதுனால இதை எல்லாருமே யூஸ் பண்ணலாம், எல்லாருமே சாப்பிட்லாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிடுங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப டேஸ்ட்டான நம்மளுடைய சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு தான் ரெடி ஆகிடுச்சு. என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது எல்லாத்தையுமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.